Welcome to Guru Mani. இது கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான விழிப்புணர்வு சேனல். இன்று UDISE ப்ளஸில் D C F அப்படிங்கிற டேட்டா கேப்சர் ஃபார்மேட்டை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பார்ட் ஒன் வீடியோவில் கொஸ்டின் நம்பர் ஒன் பாயிண்ட் ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டூ வரைக்கும் உள்ள கொஸ்டின்ஸை பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம கூகுளில் UDISE ப்ளஸ்ஸை அப்படின்னு டைப் பண்ணோம்னா யூடைஸோட வெப்சைட் வருது. அதுக்குள்ளே போய்க்கிறோம். அதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா அந்த மூணு கோடு செட்டிங்ஸ் மாதிரி இருக்கிற அந்த மூணு கோடு, அந்த மூணு கோடை கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஃபார் ஆல் மேனுவல்ஸ் மாடியூல்ஸ்னு சொல்லி ஒரு காலம் வருது. லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ், அதை நம்ம கிளிக் பண்ணுறோம். அங்கே போனோம்னா ப்ரொஃபைல் அண்டு ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிற பாட்டு தான் அந்த D C F அதில் தான் இருக்குது. ஸோ அந்த பார்ட்டையும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாடுங்கிற பார்ட்டை முதல்ல ஃபில் பண்ணிக்கணும். அந்த ட்ராப் பாக்ஸில் வரும். தமிழ்நாடை ஃபில் பண்ணிவிட்டு லாகின்ல ப்ரொஃபைல் அண்டு ஃபெசிலிட்டிஸை லாகினை கிளிக் பண்ணோம்னா நமக்கு இந்த பேஜுக்குள்ளே வந்துடும். இதில் இந்த D C F English ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. டவுன்லோடில் ஸ்கூலோடது பத்தொம்போது பக்கம் அப்படியே நமக்கு டவுன்லோடாக கிடச்சிரும். ஸோ இதில் உள்ளதை ஃபில் பண்ணிவிட்டு அதை ட்ரையல் பார்த்துக்கலாம். இதில் உள்ளதை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம டேட்டாலாம் சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம டேட்டா இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து கீழே இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் அண்டு ஃபெசிலிட்டிஸ் அந்த தலைப்பை கிளிக் பண்ணோம்னா நமக்கு உள்ளே அது போய்டும். உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னா செக்ஷன் வைஸாக பிரிச்சிருக்காங்க பாருங்கள். ஒன் பாயிண்ட் ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் வரைக்கும் ஒரு section, two point one point two செவன்லேருந்து one point one three six வரைக்கும் ஒரு செக்ஷனு, ஒன் பாயிண்ட் த்ரீ செவன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டூ வரைக்கும் ஒரு செக்ஷனு. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த ஃபஸ்ட்டு மூணு செக்ஷனை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு செக்ஷனை இப்போ நமக்கு என்ன வேணும், one point one to one point two six நம்ம கிளியராக இருக்கும் அப்படின்னா அந்த செக்ஷனை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோன்னா என்ன வரும் அந்த செக்ஷனில் section one A basic school profile, அதாவது location, management, medium of instructions இதெல்லாம் வருது. ஸோ இன்னும் இவங்க வந்து இதை கம்ப்ளீட் பண்ணலன்னு இந்த ஸ்கூலில் காட்டுது. ஸோ இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோம்னா இந்த ஒன் பாயிண்ட் அந்த first section one point one to one point one two சிக்ஸில் நமக்கு என்ன வந்திருக்கும் அப்படின்னா ரெண்டு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஆஷ் போட்ட சிம்பிள், டபுள் ஆஷு, டபுள் அட்டு போட்டிருக்கும், ரெண்டு அட்டு போட்டிருக்கும். ஸோ டபுள் ஆஷ் உள்ளதெல்லாம் நம்மளால் கரெக்ஷன் பண்ண முடியும்னு அர்த்தம். அட்டு போட்ட சிம்பிளில் உள்ளதை நம்ம கரெக்ஷன் பண்ண முடியாது. அது நம்மளுடைய பிஆர்சி லெவலில் இருக்கக்கூடிய எம்ஐஎஸ் கோஆர்டினேட்டரோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிற எம்ஐஎஸ் கோஆர்டினேட்டர் தான் கிளிக் பண்ண முடியும். ஸோ அதுலேயும் ஒன்று தெரிஞ்சிக்க வேண்டியது, அந்த டபுள் ஸ்லாஷ் போட்டதை நம்ம எடிட் பண்ணலாம், ஆனால் இந்த பேஜில் பண்ணக்கூடாது. எடிட் பண்ணணும் அப்படின்னா அங்கே கிளிக் ஹியர்னு சொல்லி பட்டன் இருக்குது. ஸோ கிளிக் here பட்டனை டச் பண்ணோம்னா அது இன்னொரு பேஜுக்கு போகும். இந்த பேஜ் எப்படி இருக்கும்னா login for school directory and user management manual. So நம்ம டேட்டா என்ட்ரிக்குன்னு ஒரு ஐடி பாஸ்வேர்டு வச்சுருப்போம். அதே ஐடி எல்லாருக்கும் ஐடி ஒன்று தான், யூஸ் அதாவது எமிஸ் நம்பர் தான் ஐடி.
பாஸ்வேர்டு ஒரே பாஸ்வேர்டு வச்சுக்கிற பள்ளிக்கூடமும் இருக்குது, வெவ்வேறு பாஸ்வேர்டு வச்சுக்கிற ஸ்கூலும் இருக்குது. ஸோ அந்த பாஸ்வேர்டை கொடுத்து கேப்ஷா கொடுத்து நம்ம உள்ளே போயிடுறோம். உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். கான்டாக்ட் டீட்டெயிலில் மாற்றணுமா, லாங்குவேஜ் டீட்டெயிலில் மாற்றணுமா, அட்ரஸை மாற்றணுமான்னு ஒன்று ஒன்றும் கேட்கும். ஸோ அதில் அந்த வியூவை கிளிக் பண்ணோம்னா உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு நமக்கு தேவையான டேட்டாலாம் காட்டும். அதில் அந்த எடிட்டை பட்டனை கிளிக் பண்ணோம்னா நமக்கு எடிட் ஆப்ஷன் வரும். தேவையான எடிட்டை இந்த பேஜில் நம்ம பண்ணிக்கிறோம். இந்த பேஜில் பண்ணினோம்னா அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ஸோ இந்த பேஜில் பண்ணிவிட்டு வெளில வந்துடுறோம். வெளில வந்துட்டு திருப்பி அந்த பேஜுக்கு போனோம்னா இந்த பேஜுக்கு வந்துடும். சேவ் கொடுத்தோம்னா இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய first block name, village name, அப்புறம் வந்து வில்லேஜ் எல்லாமே ட்ராப் பாக்ஸில் தான் இருக்கும். நம்ம இந்த இந்த ஆப்ஷன்லாம் நம்ம அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அந்த அந்த லாகின்ல தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இங்கே நம்ம எதையுமே திருத்த முடியாது. இங்கே உள்ளது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். இது இதில் எந்த திருத்தணும்னாலும், அதாவது ஒன் பாயிண்ட் டூ சிக்ஸ் வரைக்கும் எது திருத்தணும்னாலும் இந்த பேஜில் திருத்தக்கூடாது. அந்த டபுள் ஹேஷ் பக்கத்தில் கிளிக் ஹியர்னு ஃபஸ்ட்டு பேஜில் காட்டினேன், அங்கே கிளிக் பண்ணி அதுக்குள்ளே போகணும். இந்த திருத்தம் எல்லாம் அங்கே தான் இருக்குது. இதில் கூட ஒரு கரெக்ஷன் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இந்த இப்போ question number one point one nine என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அகாடமிக் இயர் ஸ்டார்ட் பண்ண தேதி கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாக்ட் தேதி போட்டிருங்க. அகாடமிக் இயர் எப்போ முடியுதுன்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ அது இந்த இந்த ஸ்கூலில் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் பார்த்து மாற்றிக்கிங்க. இங்கே மாற்றக்கூடாது, அந்த பேஜில் மாற்றணும். அப்புறம் வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ் தான். அதே சமயம் மீடியம் லாங்குவேஜ் குரூப் கேட்பாங்க. நம்ம தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கிற குரூப்பில் இருக்கும். So one point two six வரைக்கும் எடிட் ஆப்ஷனே காட்டலை, ஏன்னா எடிட் பண்ணுற இடம் வேறு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றோம். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்தோம்னா அடுத்தது வந்துடும். ஒன் பாயிண்ட்டு டூ செவன்லேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் வரைக்கும் இந்த கேட்டகரி, செகண்ட் கேட்டகரி ஸ்கூலை பற்றி கேட்குறாங்க. இது ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்கூலா? எஸ்னா எஸ், நோனா நோ. எஸ்னா அதுக்கான டேட்டா கொடுக்கணும். ஷிஃப்ட் அடிப்படையில் ஸ்கூலா? மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் ஷிஃப்ட் ஸ்கூல் இல்லை. மைனாரிட்டி ரன் பண்ணுற ஸ்கூலா? எஸ்னா எஸ், நோனா நோ கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா எஸ் நோ எஸ் நோ கரெக்டாக கொடுத்துட்டு வந்துடலாம். ஒன் பாயிண்ட் த்ரீ டூ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்கூல்லேருந்து ஒரு அடுத்த பிரைமரி ஸ்கூல் எவ்வளோ தூரம் இருக்குது, அடுத்த அப்பர் பிரைமரி எவ்வளோ இருக்குது, அடுத்த செகண்டரி எவ்வளோ இருக்குது, அடுத்த ஹையர் செகண்டரி எவ்வளோ இருக்குன்னு டீட்டெயில் போட சொல்கிறாங்க இன் கிலோமீட்டர்ஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து கனெக்ட் ஆகிருக்கா ஸ்கூலோட, ஆல் வெதர் ரோடு ஸ்கூலோட கனெக்ட் ஆகிருக்கா, அது ஒன்றும். ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோரில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் அகாடமிக் இயரில் இன் அதாவது நம்பர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனல் டே, எத்தனை ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரநூத்தி பன்னெண்டு, பத்து, ஒன்பது என்ன வருதோ அதை போட்டுக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சிசி ரெக்கார்டு நம்ம மெயின்டைன் பண்ணுறோமா கேட்டிருக்காங்க. அது மேக்ஸிமம் எஸ்ஸாக தான் இருக்கும்.
அதில் குமுலேட்டிவ் ரெக்கார்டு வச்சுருக்கோமா? எஸ் போட்டுக்கலாம். ஸோ சேவ் கொடுத்துட்றோம். சேவ் நெக்ஸ்ட் கொடுக்கலாம், அல்லது சேவ் நெக்ஸ்ட் ஒரே பேஜில் கொடுத்தனாலும் சரி தான். அடுத்த பேஜுக்கு போயிடுது. அடுத்த செக்ஷன் வந்து three point sorry one point three செவன்லேருந்து one point five two வரைக்கும் அங்கன்வாடி எஸ்எம்சி எஸ்எம்டிசியை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ சில ஸ்கூலில் ஸ்கூலோட ஒட்டி அங்கன்வாடி இருக்கும், அந்த இருக்கா அப்படிங்கிற அந்த டீட்டெயிலை கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்தோம்னா அங்கன்வாடியில் படிக்கக்கூடிய பசங்களோட எண்ணிக்கை பாய்ஸ் கேர்ள்ஸ் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பால பால வேதிகா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம், அதுவும் லோக்கல் பசங்களுக்கு அங்கன்வாடியில் இருக்கான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த ஸ்கீம் இருக்கான்னு அங்கன்வாடியில் கேட்டுக்கிட்டு எஸ்னா எஸ் கொடுக்கணும், நோனா நோ கொடுக்கணும். ஸோ அப்படியே இதில் உள்ள விஷயங்களை பார்த்துக்கிட்டே வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Academic inspection four point one point four டூவில் அகடமிக் இன்ஸ்பெக்ஷனு எத்தனை இன்ஸ்பெக்ஷன் நடந்துச்சு, அது சிஆர்சி கோஆர்டினேட்டர், that means பள்ளிக்கூடத்துக்கு வந்த பிஆர்டி யார், அல்லது பிஆர்டி பிஆர்சியோட சூப்பர்வைசர் அல்லது பிஇஓ வந்தாங்களா, டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டராக இருக்கலாம், டிஇஓஸ் யாராவது வந்தாங்களா, ஏபிஓஸ் யாராவது வந்தாங்களா, எத்தனை முறை வந்தாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்சி நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோமா, ஆர்டி ஆக்ட் படி எஸ்எம்சி ஃபார்ம் பண்ணிட்டோமா, இல்லை எஸ்எம்டிசி வச்சுருக்கோமான்னு. ஸோ ஒரு குழப்பம் வருது. நம்மளாம் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எஸ்எம்சி எஸ்எம்டிசி எல்லாம் மெயின் மென்ஷன் பண்ணி அதாவது மெர்ஜி பண்ணிட்டோம். நம்மள்கிட்ட இருக்கிறது இப்போதைக்கு எஸ்எம்சி தான். ஸோ இதை உங்களுடைய ஆசிரியர் பயினு பயிற்றுனர்கிட்ட ஒரு தடவை கேட்டுட்டு அந்த எஸ்எம்டிசி காலத்தை நீங்கள் ஃபில் பண்ணலாம். மற்றபடி எஸ்எம்சி நம்மள்கிட்ட இருக்குது. எஸ்எம்சி இருக்குன்னு சொன்னீங்கன்னா எத்தனை மீட்டிங் போட்டீங்க, எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, அந்த டேட்டா சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பிடிஏ மீட்டிங் போட்டோம்னா எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற டேட்டாவும் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கிளாஸ் வந்து நம்ம வந்து மெர்ஜி பண்ணி நடத்துகிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. நம்ம எண்ணும் எழுத்தும்ல பார்த்தீங்கன்னா நம்ம மெர்ஜி பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ அது எந்த கிளாஸ்லாம் நம்ம மெர்ஜ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி போட சொல்லியிருப்பாங்க. ஸோ அடுத்து ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நம்மள்ட்ட ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் கிடையாது. அதே போல் இபிஎஸ்பி ஸ்கீம் நம்மள்ட்ட இருக்கான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இந்த ஸ்கீமு கிடையாது. ஸோ இந்த ஸ்கீம் நமக்கு வந்து வே அதாவது அது வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அது ஆரம்பிச்சிருக்காங்க. பசங்க வந்து ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்சுக்காக பசங்களை அனுப்பி வைக்கிறது. ஸோ இது இருக்கா இல்லையாங்கிறது ஆசிரியர் பயிற்றுனர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிங்க. அதே மாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒனில் அந்த ஹோலிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் கார்டு ஒவ்வொரு வருஷமும் நம்ம தரோம். ஸோ அந்த ரிப்போர்ட் கார்டு இருக்கும், கொடுத்துருக்கோம், அதெல்லாம் எஸ் கொடுத்துக்கலாம். மிட் டே மீல்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. மிட் டே மீல்ஸ் கவுண்ட் எத்தனை, ஒரு வீக்குக்கு எத்தனை நாள் போடுறோம், ஒரு மந்த்துக்கு எத்தனை நாள் போடுறோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது லாஸ்ட்டு கொஸ்டினாக இருக்குது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் டூவில் லாஸ்ட்டு கொஸ்டின். ஸோ இப்போ சேவ் நெக்ஸ்ட்டு கொடுத்தோம்னா அடுத்து போவோம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஒன் பாயிண்ட் ஒன்லேருந்து one one point five two வரைக்கும் உள்ள கொஸ்டின்ஸுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பாக்கி இருக்கிற எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் சக ஆசிரியர்களுக்கும் நண்பர்களுக்கும் தேவையானவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.